காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில்? நேற்று என்ன சார் வீடியோவே போடல அப்படின்னா, நேற்று ஆக்சுவலாக எங்கள் அண்ணன் ஒய்ஃபுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. அது வந்து ஒரு பெண்ணுன்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக அவளை எடுத்துக்கலாம். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பெண் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஒரு படிக்கிற சின்ன பிள்ளையில படிக்கிற காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறதுல இப்போ நல்லா நம்பர் ஒன்னாக படித்து பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருந்து அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவ தான் எங்கள் அண்ணன் ஒய்ஃபு. அவள் வந்து ஏன்னா அவ இவன்னு சொல்கிறேன், அண்ணன் ஒய்ஃப் அண்ணி இல்லையா அப்படின்னா, அவள் என் ஃப்ரெண்டு. முதல்ல என் பொண்டாட்டியும் அவள் அவளும் பயங்கர தோஸ்து, ரெண்டு பேரும் உயிர் தோழிங்க. அப்புறம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அவங்க அப்பா அம்மா வசதி இல்லாதவங்க. நாங்கள் இப்போ எங்கள் அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவள் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். வீடு இல்லாமல், சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு பெரிய எங்கள் அப்பா வந்து பெரிய பணக்காரர் தான். எங்கள் பெரியப்பா வந்து எங்கள் அம்மாவோட அக்கா வந்து தான் பெரியவங்க. அவங்க வந்து பெரிய லெவலில் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம் பண்ணவங்க. ஆனால் அவன் எங்கள் அண்ணன் வந்து வெளியில் போய் கஷ்டப்பட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கல. அதுக்கப்புறமேல இவன் வந்து முன்னெடுத்து அதை பண்ணி இதை பண்ணி கடையை கட்டி அதை பண்ணி இன்றைக்கி வந்து Renga sweets and restaurant transport அப்படிங்கிற சொல்கிறதுக்கு பெரிய சிஓவாக இருக்கா. அவள் தான் இன்றைக்கி கெத்து. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம், அப்போ ஒவ்வொரு பெண்களும் வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் நிச்சயமாக வெளியில் முளைச்சி வரணும். அப்போ இதுதான் உண்மை. ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஹோட்டல் செய்யலாம், ஒரு இட்லி கடை போடலாம், ஏதோ ஒன்று, ஒரு ட்ரேடிங் பண்ணலாம், ஒரு சேலை வாங்கி விற்கலாம், ஏதோ உங்களா உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயத்தை செய்யலாம். பெண்கள் வந்து நம்ம வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பிச்சிட்டோம், நம்ம வந்து அடுப்படியிலே திருப்பதி அப்படின்னு இருக்குது. இந்த வேலைக்கு போகிற பெண்கள் வேறு டைப்பு, ஆனால் முதலாளி ஆகிற பெண்கள் வேறு டைப்பு. அந்த தன்னம்பிக்கை எவ்வளோ கஷ்டம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. விடாமுயற்சி, அந்த ஜெயிக்கக்கூடிய விஷயந்தான் ஒரு பெண்ணை வந்து மேல் நோக்கி நிறுத்தக்கூடிய விஷயம். அதில் என் ஃப்ரெண்டவை நேற்று ஜாலியாக ஹாப்பி பர்த்டே கொண்டாடிட்டேன். அப்புறம் அதனால் நேற்று அப்படியே போடல, வீடியோ போடல, வெளியில் போனேன். தேனி தாண்டி கம்பம் வரைக்கும் போயிட்டு வந்து சரி இவன் லைவை போட்டுடலான்னு பார்த்தேன். ஐயோ லைவை போடாத போடாதன்னா, சரி ரைட்டு போ, அவள் சொல்கிறான்ட்டு அவளுக்காக போடல. இருந்தாலும் அப்படியே ஷார்ட்ஸை போட்டு விட்டேன். ஸ்டேட்டஸில் வச்சுட்டேன் ஷா ஷார்ட்ஸை. ராத்திரி பத்து மணிக்கு தான் வந்தேன். வந்ததுக்கப்புறமேலு எனக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க எல்லோரும். அப்போ பிள்ளைங்களாம் அக்கா அக்கா பிள்ளைங்க, அதெல்லாம் ஒரு சந்தோஷம். மாமா மச்சான் அப்படியே ஹாப்பியாக கொண்டாடுறது ஒரு சிறப்பான விஷயம். பெண்கள் வந்து நான் இன்னமும் சொல்கிறேன், நீங்கள் வேலைக்கு போய் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறது ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுலாம் வேறு. ஆனால் முதலாளியாக இருந்து ஒரு நிர்வாகத்தை நடத்துறது பெரிய விஷயம், அது வேறு.
அதுதான். அப்போ அது கூட யார் சப்போர்ட்டாக இருக்குன்னா முழுக்க முழுக்க எங்கள் அண்ணன் தான் சப்போர்ட்டாக இருக்காப்புல. ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொரு பெண்ணுக்கு வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் தான், ஒவ்வொரு ஆணுக்கு வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்ணு தான். சார் எனக்கு பின்னாடி வெற்றிக்கு பின்னாடி என்னுடைய மனைவி தான். மனைவி வந்து போனியா, சாப்பிட்டியா, என்ன பண்ண, அது பண்ணியா, இது பண்ணியான்னு கேட்கக்கூடிய விஷயம். அப்போ அதுதான் உண்மை. ஒருத்தர் வெற்றி பெறாரு அப்படின்னா பின்னாடி ஒருத்தர் மனைவி இருக்கணும், இல்லைன்னா மனைவிக்கு பின்னாடி ஒரு கணவன் இருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நான் வாழ்க்கையில் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். நீங்கள் நிமிர்ந்து நடந்து தான் ஆகணும். வீட்டுக்குள்ளேயே அடுப்படியே திருப்பதின்னு சமைச்சு போட்டுட்டு புருஷனுக்கு டிப்பனை கட்டி கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு டிப்பனை கொடுத்துட்டு நம்ம உட்காந்துருந்தா என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை முழுக்க உட்காந்துட்டு அந்த அடுப்படியை பார்த்துட்டு மிச்சம் கிடக்கிறத தின்னுட்டு நல்லா உடம்பு ஏறி போய் மத்தம் மத்தன்னு ஆகணும். என் பொண்டாட்டி இருக்கா பாருங்க, மத்தம் மத்தன்னு அது மாதிரி தான் ஆகணும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு. என்னோடய சூப்பர் ஐயர் கேட்டார், என்ன சார் இன்றைக்கி நீங்கள் வந்து தை மாதத்துக்கு வந்து நீங்கள் போடுவீங்களே, என்ன போடவே இல்லைன்னு. உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் அதாவது வயசுக்கு வராமல் வயசுக்கு வராமல் இறந்த கன்னி பெண்கள் இருக்காங்க, உங்கள் தாத்தா இறந்துட்டாங்க, உங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, உங்கள் அப்பா இறந்துட்டாங்க, இல்லை உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பழக்கம் எது தெரியுங்களா? உண்மையாக சொல்கிறேன், தை மாதம் முதல் தேதி அன்னைக்கு புது துணிமணிகளை வைத்து படைக்கிறது தான் நம்மளுடைய பழக்க வழக்கமே. நம்ம நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். இன்றைக்கி மாடர்ன் கல்ச்சரில் போய் மறந்துட்டோம். தீபாவளியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம், ஆனால் பொங்கல் கொண்டாடுறதில்ல. பொங்கல்னா என்ன? தை மாதம் சூரியன் வந்து சூரியனுக்கு முதல்ல பொங்கலை வச்சு வழி பண்ணணும். நம்ம யூனிவர்ஸ் யார்? நம்ம கடவுள் யார்? மகாவிஷ்ணுவா, சிவனா? ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய கடவுள் யார் தெரியுமா? முதல் முதல் கடவுள் யாருன்னா சூரிய பகவான் தான். அப்போ நீங்கள் எல்லாருமே தை மாதம் முதல் தேதியில் சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு உங்கள் வீட்டில் உள்ள இறந்தவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் துணி ஒரு வேஷ்டி ஷர்ட் எடுத்து வச்சுங்க, ஒரு சேலை எடுத்து வச்சுங்க. உங்கள் வீட்டில் யாராவது இறந்துருக்காங்க, அத்தை இறந்துருக்காங்க, மாமா இறந்துட்டாங்க, யாராவது ஒருத்தர் இறந்தா அவங்களுக்காக வச்சு படைச்சிட்டு அந்த குடும்ப தலைவன் தலைவி கட்டிக்கிங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயம். நம்ம நான் வந்து ஒரு டயத்தில் நான் நினச்சாலும் சரி, எங்கள் சித்தப்பாவுக்கு, எங்கள் சித்திக்கு, எங்கள் பெரியப்பாவுக்கு அப்படியே துணியை எடுத்து வந்து அள்ளி கொண்டு வந்து கொட்டுவேன். மெட்ராஸ்லேருந்து ஒரு டயத்தில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பொங்கல் தீபாவளினா அப்படியே மூட்டை மூட்டையாக ட்ரெஸ் வச்சுருப்பேன், எல்லாத்தையும் எடுத்து விசிறுவேன். உண்மை, அது ஒரு பெரிய மாற்றம். வஸ்திரதானம்னு பேர். என்ன தானம்? வஸ்திரதானம். அப்போ ஏழை மக்களுக்கு நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது துணிமணி எடுத்து கொடுக்கறது பெரிய விஷயம். நான் உண்மையில சொல்கிறேன், வர்ஷா என்னுடைய பெண் தோழி இருக்கா, துபாயில் இருக்கா. அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, அவங்க மாமனாரோட நினைவு நாள், அவங்க மாமனாரை நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னா, அங்கேருந்து இங்கே ஹோமுக்கு வந்து என்ன சொல்கிறா, இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நைட்டி வாங்கி கொடுங்க, அவங்க பரவாயில்ல அப்படிங்கிற. இது ஒரு பெரிய விஷயம்.
திடீர்னு ராத்திரி ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். அடுத்த நிமிஷம் ஆளை விட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் காத்தால கொடுத்தாச்சு அமாவாசை அன்னைக்கு. இது ஒரு பெரிய விஷயம். நம்ம எங்கேயோ இருக்கோம். நம்ம நம்ம உண்மையாக சொல்கிறேன், யாரோ ஒருத்தருக்கு முகம் தெரியாதவங்களுக்கு, அதாவது கொடுத்த விஷயத்த நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும், யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த மறந்துடணும். நான் உண்மையாக சொல்கிறேன், ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, அதை என்ன பண்ணணும், மறந்துடணும். ஆனால் நமக்கு யாராவது ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நம்ம யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதை மறக்கக்கூடாது. இந்த விஷயத்த முதல்ல தெரிஞ்சுங்க. நமக்கு யாராவது ஒரு உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள மறக்கவே கூடாது. ஆனால் நம்ம உதவி பிறருக்கு செய்யணும், அதை உடனே மறந்துடணும். இதுதான் விஷயம். அப்போ இந்த தை மாதத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் வந்து புது துணிமணிகளை எடுத்து வச்சு கும்பிடுங்க. நான் வழிமுறையெல்லாம் சொல்ல, ஒரு விளக்கேற்றி வச்சு உங்கள் முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி வச்சு அந்த புது துணிமணிகளை வச்சு கும்பிட்டு, நீங்கள் தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருந்தால் தேங்காய் உடைங்க, இல்லை பொங்கல் வச்சு வழிபட்டு கரும்பு மஞ்சள்லாம் கட்டி வீட்டில் மாவிளை தோரணம்லாம் கட்டி நிச்சயமாக வழிபடுங்க. இந்த வழிபடுறதுக்கு உங்களுக்கு முன்னோர்கள் வழிவிடுவாங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்புறம் வந்து இந்த தை மாசத்து அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்கள் மண்ணச்சநல்லூரை பொறுத்த வரைக்கும் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, பொங்கல் அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பணப்பை கட்டுவோம். அந்த பணப்பைனா ஒரு ஒரு பை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி போன வருஷம். அந்த மாதிரி பையில் பணத்தை கட்டுவோம். அது கட்டுறதுக்கு அது என்கிட்ட இல்லை சார் அப்படின்னா ஒரு மஞ்சப்பை கூடி எடுத்துக்கலாம். ஒரு மஞ்சப்பையை கூடி நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த மாதிரி பை நான் சொல்கிறேன் பாருங்க. அதில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பணம் வச்சுக்கணும், ஒரு சில்லறை காசு, அதுக்கப்புறம் ஒரு பூவு, ஒரு மஞ்சள், குங்குமம், அப்புறமேல அப்புறம் என்ன வைக்கணும், விராட்டி வைக்கணும். விராட்டினா என்னன்னா சாணம் செய்யறது. அந்த சாணத்தை வந்து தட்டி வச்சு விராட்டிம்பாங்க. ஏன் விராட்டி பொண்ணுன்னா அதில் வந்து மிகப்பெரிய குணம் இருக்குது. இப்போ என்கிட்ட பையே இல்லை சார் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பையில கூட கட்டிக்கலாம். இந்த மாதிரி பையில இது வந்து நாங்கள் வந்து இது வந்து பகவதி அம்மன் கோயில் திருவிழாவுக்கு இந்த பை இதில் ஒரு ஆயிரம் பை அடித்து கொடுத்தோம். எப்பயுமே பை அடித்து கொடுப்போம் நாங்கள். அப்போ இந்த மாதிரி மஞ்சள் கலர் பையில ஏதோ ஒரு பை, உங்கள் பை மஞ்சள் கலர் பையிலையா சிவப்பு கலர் பைய இல்லை காக்கி கலர் ஏதோ ஒரு பையை வச்சு இதில் வந்து அப்படியே ஒரு கயிறை போட்டு கடைசியாக உள்ள முதல்ல பணம் போடணும். நம்ம வீட்டில் யார் சின்ன குழந்தைங்க இருக்கான்னு பாருங்கள். யார் வளர்கிற புள்ள, பிறந்த புள்ள, அவளை முதல்ல போட சொல்லுங்கள். பொன் குழந்தை இருந்தால் முதல்ல போட சொல்லுங்கள், பையனா முதல்ல போட சொல்லுங்கள், அவங்கள முதல்ல பணம் போட சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் மஞ்சள் போடணும். முதல்ல மங்களகரமாக மஞ்சள் போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், விராட்டி போடணும், நெல் போடணும். மூணாவது விஷயம் நெல் போடணும். அப்புறம் பூ போடணும், அப்புறம் சில்லறை காசு போடணும். பணம் போட்டு எல்லாரும் வீட்டில் இருக்க எல்லாரும் போடலாம். சார் எங்கள் வீட்டில் வந்து விதவை இருக்காங்க சார், போடலாமா? நிச்சயமாக அவங்க தான், அவங்கள்ட்ட தான் கொடுத்து முதல்ல போடணும். ஒரு பெரிய மாற்றம். அப்போ போட்டுட்டு இந்த பையை கட்டி வச்சிடணும். இது என்னைக்கு அவுக்கணும்னா அதுக்கு நான் ஒரு தேதி சொல்லுவேன். அந்த தேதியில் நிச்சயமாக அவுத்து என்ன வாங்கணும்னா முத முதல்ல உப்பு தான் போய் வாங்கணும். அங்கேருந்து ஒரு நூறுரூவா எடுத்துகிட்டு போய் ஒரு கடையில் போய் உப்பு வாங்கிட்டு மீதி காசு கொண்டு வந்து இதில் போடுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் முன்னோர்களுக்கு வழிபடுங்க.
முன்னோர்களை நீங்கள் தை மாத பிறப்பன்னைக்கு, மாசப்பிறப்பன்னைக்கு, தை மாதம் மாசப்பிறப்புக்கு கொண்டாடுங்க, இல்லை மாட்டுப் பொங்கலுக்கு கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நீங்கள் முன்னோர்களை வழிபட்டா வழிபட்டா அவங்க வந்து உங்களுக்கு வழி விடுவாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இது வந்து நான் காலங்காலமாக எங்கள் தாத்தன் எங்கள் பாட்டன் செஞ்ச விஷயம், எங்கள் தாத்தன் செஞ்ச விஷயம், நாங்கள் எங்கள் அப்பா செஞ்ச விஷயம் இப்போ நான் செய்கிறேன். நிச்சயமாக அது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் வீட்டில் பணப்பை கட்டுவாங்க. நான் வேணால் அது வேணால் வீடியோ போடுறேன், பார்த்துங்க எப்படி செய்கிறோங்கிற விஷயத்தை நான் பா லைவாகவே காட்டுறேன். இதில் என்ன இருக்குது பயம்? மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணால் பணப்பை கட்டுங்க, உங்களுக்கு பெரிய விஷயங்க. ஏன் அந்த பணப்பை கட்டிட்டு முத முதல்ல என்ன வாங்கணும்னா உப்பு தான் வாங்கணும் ஃபஸ்ட்டு. அது வந்து பத்தொம்போதாம் தேதின்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் தேதி நான் கரெக்டாக சொல்லிடுறேன். பத்தொம்போதாம் தேதி, ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். நான் கரெக்டாக பார்த்து அது அது தனியாக வீடியோ போடுறேன். அதில் வாங்கிட்டு அந்த மீதி பணத்தை கொண்டு வந்து அதில் போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் தங்கம் வாங்கலாம் உங்கள் பொண்ணுக்கு, அப்புறம் நிலம் வாங்கணுமா இடம் வாங்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அது ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்குது. அப்போ தை மாத பிறப்பில் பொங்கல் அன்னைக்கு இந்த பணப்பை கட்டி அதற்கப்புறம் அதுலேருந்து ஒரு நல்ல காரியத்துக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயத்துக்கு பண்ணும் பொழுது நல்லது நிறையா நடக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும்னா நிச்சயமாக பணப்பை கட்டுங்க. தை மாதத்தில் உங்கள் முன்னோர்களுக்கு அதான் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வேலை செய்கிறாங்களா எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுங்க, பரவாயில்ல. உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும், நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும். நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த தூணை மாற்ற முடியுமா அப்படி இப்படின்னு. நிச்சயமாக தூணை மாற்றிட்டேன். எல்லாம் ஃபுல்லாக வீடியோ வேலை முடிக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த இந்த வீடை வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து சூப்பரான வீடு. இப்போ என் வீட்டிலே என்னை கேட்டிருந்தாங்க, ஏன் சார் நீங்கள் வந்து தென்மேற்கில் வந்து சாமி ரூம் வச்சுருந்தீங்களே, இது சரியா சார்? நான் மாற்றிட்டேன். எங்கள் வீட்டிலே தென்கிழக்கில் கட்டு சரி பண்ணேன். எங்கள் என் அண்ணன் பொண்ணுக்கு குழந்த ரெடி ஆகிடுச்சு, கன்சீவ் ஆகிடுச்சு. இப்போ உச்சவாசல் வச்சுருக்கேன். அந்த பில்லர் எடுத்துட்டேன். எங்கள் அண்ணன் பையன் நல்லா இருப்பான், அவன் ஃபாரினில் இருக்கான், அவனுக்கு சூப்பரான வேலை கிடைக்கும். இதுதான் உண்மை. நான் பார்க்கக்கூடிய விஷயம், கண்ட விஷயம், பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயம். வாழ்க்கையில் இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.